எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ சென்னை தீவுத்திடலில் நடந்துக்கிட்டு இருக்க நாற்பத்தி ஒம்போதாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி, அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சஞ்சயம் நானும் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ போயிட்டு பொருட்காட்சியில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? பொருட்காட்சி டைமிங் என்னென்னு பார்த்தோம்னா வீக் டேஸில் வந்து three o'clock to ten o'clock, வீக்கெண்டில் வந்து twelve to ten o'clock. எக்ஸிபிஷனுக்கு entrance ticket சின்ன பசங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், பெரியவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ். பார்க்கிங் வசதிகளும் உண்டு. காருக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ், டூ வீலருக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ். இப்போ தான் சென்னையில் நமக்கு நிறைய மால்ஸ் இருக்குது, நிறைய அடிக்கடி சினிமாக்கெலாம் போகிறோம், பொழுதுபோக்கு இடம் நிறையா இருக்குது. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸிபிஷன் எப்போ வரும்னு இருக்கும். ஜனவரி வந்ததுமே சர்க்கஸும் வந்துடும், எக்ஸிபிஷனும் வந்துடும். ரேடியோலலாம் அப்போ விளம்பரத்தில் சொல்லுவாங்க, சென்னை தீவுத்திடலில் சுற்றுலா பொருட்காட்சி வந்துருச்சுன்னு. அப்போதே நாங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போக சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணுவோம். அதே மாதிரி வீட்டில் மட்டும் இல்லைங்க, ஸ்கூலில் கூட பார்த்திங்கன்னா இப்போல்லாம் டூர் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இந்த பொருட்காட்சி கூட்டிகிட்டு வருவாங்க நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது. அப்போது அது ஒரு ஜாலியாக இருக்கும், பசங்களோடு நம்ம வந்து சுற்றி பார்க்குறதெல்லாம். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பாப்கார்ன் பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மூணெல்லாம் கூட கொடுப்பாங்க. இப்போ அப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்களா, அந்த விலைக்கெல்லாம் பாப்கார்ன் விற்று தான் நினச்சாலே ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி எத்தனை பேர் நீங்கள் சின்ன வயசில் எக்ஸிபிஷன் போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். நான் வந்து எல்லா இடமே போய் பார்க்கலங்க. இந்த மாதிரி ஸ்டால்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது வரைக்கும் தான் போய் பார்த்தோம். இப்போ ஃபுல்லாலாம் சுற்றி பார்க்கணுன்னா நிறைய டைம் எடுக்கும். இன்னொரு நாளைக்கு போயிட்டு வேறு ஒரு பக்கமும் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். சின்ன பசங்களாக இருக்கும்போது ஒரு ஸ்டால் விட மாட்டாங்க, எல்லாத்துக்குள்ளேயுமே வந்துட்டு வருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் இது வந்து நிறைய வச்சுருப்பாங்க. இந்த ஃபயர் சர்வீஸு, அப்புறம் மெடிக்கல் இது, சத்துணவு டிபார்ட்மெண்ட், இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா உடன் தான். இந்த மாதிரி ஸ்டால்லாம் தான் நான் வந்திருந்தேன். எல்லா இடமும் போயிட்டு வருவோம். அப்போ சின்ன பசங்களாக இருக்கும்போது கால் வலிக்கும், வலிக்குதுன்னு சொன்னால் உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு வலியை காமிச்சிக்கவே மாட்டோம். எல்லா இடமும் சுற்றி வருவோம். இப்போ நமக்கு நாலு ஸ்டால் ஏறி இறங்குனதுமே போதுமா அப்படின்னு தோணுது. இருந்தாலும் இந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்தா போக தோணாது. ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். உட்டனில் நிறைய திங்ஸ் ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம்.
அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் ஒரே சவுண்டு. என்னென்னு பார்த்தா பேய் மாதிரி நின்று ஒருத்தவங்க மேலே நின்றுட்டு சவுண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சின்ன பசங்க கண்டிப்பாக பயப்படுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிறனால தெரியல. இருட்டானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கண்ணிலெல்லாம் லைட் அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. சின்ன வயசு ஞாபகங்களில் பஞ்சு மிட்டாய் ஸ்டாலும் ஒன்று. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் மட்டும்தான் இந்த பஞ்சு மிட்டாய் ஸ்டால் இருக்கும். அவர் அந்த ட்ரம்மில் வந்து கலர் சர்க்கரையை சு போட்டதும் அதை சுற்றி பஞ்சு மிட்டாய் அந்த குச்சியில் பிடிப்பார் பார்த்திங்களா, அது ஆச்சரியமாக பார்ப்போம். இப்போ கல்யாண ரிசப்ஷன்லலாம் கண்டிப்பாக பஞ்சு மிட்டாய் ஸ்டாலும் வச்சிடுறாங்க. கண்ணு பார்த்திங்களா எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே பயங்கரமாக. அதை முடிச்சுட்டு வந்தோமா வளையல் கடைக்கு வந்தோம். இப்போ இது வந்து ரெயின் ட்ராப்ஸ் வளையல்னு வந்திருக்குங்க புதுசாக. பொங்கல் டைமில் நான் வாங்கினேன். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கடையில் one seventy five two hundred அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வாங்கினேன். இங்கே வந்து ஒன் ஃபிஃப்டிக்கே இருந்தது. எல்லா கலருமே கூட கிடச்சிது. ஆனால் நான் வாங்கலை, ஏற்கனவே பொங்கல் டைமில் வாங்கிட்டேன். இப்போ சும்மா பார்த்துட்டு வந்தேன். எக்ஸிபிஷன் வந்தால் இந்த மாதிரி கம்மல், அதே மாதிரி ஸ்டிக்கர் பொட்டு, வளையல், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் கண்டிப்பாக வாங்கிட்டு போவோம். சின்னவங்களாக இருக்கும்போது வீட்டில் போயிட்டு அதை ஒன்று ஒன்று எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். இங்கேயும் அந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் வாங்குறத பார்க்கும்போது நம்மளும் இப்படி தானே வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு தோணும். இந்த கம்மல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்த்திங்களா. கோல்டை விட இது அவ்வளோ அழகழகாக நிறைய டிசைன்ஸில் இருக்குது. அதே மாதிரி கிளிப்ஸ் பாருங்கள். இந்த போனிடெயில் போடுற பசங்களுக்கு இதெல்லாம் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எடுத்து எடுத்து பார்த்தேன். நானும் ஒரு சில கிளிப்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். நிறைய வெரைட்டி இருந்தது. இந்த மாதிரி இடத்துல வரும்போது தான் நமக்கு நினச்ச மாதிரி எல்லாமே கிடைக்கும். வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம்.
கழுத்தில் போடுற மணி பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக டிசைன்ஸில் இருக்குது. ஹேர் பேண்ட் கூட அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. நான் இந்த பொருட்காட்சிக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளோவா வரவே இல்லை. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்திருந்தேன். நாங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக வந்த மாதிரி இப்போ என்னோடய பசங்கள்லாம் இதை பார்க்குறதுக்கு அவ்வளோவா விரும்ப மாட்றாங்க, வேண்டாம் அப்படின்னுடுறாங்க. எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த பொருட்காட்சி வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிது. என்னோடய தம்பி ஃபேமிலியோடு நான் வந்திருந்தேன். ஒவ்வொரு இடமும் ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கெல்லாம் எக்ஸிபிஷனுக்கு வர்றதுக்கு பிடிக்குமா அப்படின்றதே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்டிக்கர் போர்ட், அதே மாதிரி ஹேர் கிளிப்லாம். ஹேர் கிளிப்லாம் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டிசைன்ஸ், அவ்வளோ வெரைட்டி இருந்தது. வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் நம்மளால் மறக்கவே முடியாதுங்க. வீடியோ கேம் இப்போ ப்ளே செக்ஷன் சொல்கிறோம், மொபைலில் விளையாடுறோம், டிவியில் போட்டு விளையாடுறோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு கையில் எடுத்து விளையாடலாம். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ட்ராவல் டைம்லலாம் இதுதான் விளையாடிட்டு இருப்போம். எனக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சு. எங்கள் சஞ்சய்க்கு நான் வீடியோ கேம் இது வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அவனும் ஆசையாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இன்னொரு கேம் ரவுண்டாக இருக்கும், அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பால்ஸ் சுற்றிக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம சென்டரில் கொண்டு வரணும். சம்சாரம் அது மின்சாரம்ன்ற மூவியில் மனோரமா விளையாடுவாங்க அந்த கேம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சஞ்சய்க்கு நான் அதை வாங்கி கொடுத்தேன். ரொம்ப ஆசையாக விளையாடினான். இந்த டால் பாருங்கள் எவ்வளோ அழகாக கீ கொடுத்தா சுற்றுது, அழகாக இருக்குல்ல. இந்த ஃபிஷர் கேம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஃபுல்லாக பிடிச்சி முடிக்கிற வரைக்கும் நான் விளையாடுவேன். இப்போ ஸ்டேஷ்னரி கிட்டே வந்திருக்கோம். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா பென்னு, பென்சில், ஷார்ப்னர், ரப்பர் எல்லாம் எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். சின்னதாக பொம்மை மாதிரி இருக்குது, எடுத்தால் அது ரப்பர்னு சொல்கிறாங்க, ஷார்ப்னர்னு சொல்கிறாங்க. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் நட்ராஜ் ரப்பர், அந்த மாதிரி தாங்க. அதுவே பெரிய விஷயமா இருக்கும். ஒன்று வாங்கி கொடுத்தாலே பத்திரமா வச்சுக்கணும். சென்ட் ரப்பர்னு வரும். அது ஒன்று இருந்தாலே மற்ற பிள்ளைங்கள்லாம் இது சென்ட் ரப்பர் இருக்குன்னு சொல்லிட்டு பெருமையாக காட்டுவாங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல் வரும். இப்போ ரப்பரில் அவ்வளோ வெரைட்டி இருக்குது, ஷார்ப்னரில் அவ்வளோ வெரைட்டி இருக்குது. எங்கள் சஞ்சய் வச்சுருப்பான், நானும் ஆசையாக எடுத்து பார்ப்பேன். நானும் வெரைட்டியாக பார்த்தா சஞ்சய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். இது பர்கர் மாதிரி இருக்குது பாருங்கள். இது கீ செயின். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஒரு ட்ரே எடுத்து அதில் வேணுன்றதை கலெக்ட் பண்ணிட்டு போனால் என்ட்ரன்ஸில் பில் போட்டு நம்ம பே பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நிறைய ஸ்டாலில் வந்து ஜிபே வசதியும் இருக்குது. இது வந்து மசாலா ஐட்டமுங்க. இந்த மாதிரி பாக்ஸ் வந்து சின்ன பாக்ஸ்க்கு இவ்வளோ ரேட்டு, பெரிய பாக்ஸ்க்கு இவ்வளோ ரேட்டு, அந்த மசாலாவோடு போட்டு கொடுக்குறாங்க. நமக்கு தேவைன்னா எல்லாமே எடுத்து வேணுன்றதை வாங்கிக்கலாம். நான் இந்த மசாலா ஐட்டம்லாம் சும்மா பார்த்ததோடு சரி, எதுவுமே நான் வாங்கலை. இது வந்து எல்ஜி பெருங்காயம் மாதிரி, இது வேறு பிராண்டு பெருங்காயம். இது வந்து நவதானியங்க, அந்த முளை கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது அந்த மாதிரி இது. இது எல்லாமே நான் எதுவுமே வாங்கலை, பார்த்ததோடு சரி. இது சத்து மாவு கஞ்சின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணுறதுக்கு கஞ்சி கொடுத்தாங்க. சுக்கு காஃபி இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணுன்றதை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க, நம்ம எக்ஸிபிஷன்னாலே நமக்கு ஒரு அடையாளம் என்னது, இந்த டெல்லி அப்பளம் தான். இது வாங்கி சாப்பிடாம நம்ம எக்ஸிபிஷன்லேருந்து வரவே மாட்டோம். அந்த அவங்க அப்பளத்தை எண்ணெயில் போட்டோன்னே புஸ்ஸுன்னு பொரிஞ்சு பெரிய அப்பளமாக வர்றதும், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா காரப்பொடி நல்லா மழை சாரல் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அப்பளம் வந்து ஒரு சின்ன பேப்பரில் தான் நம்ம கையில் வச்சு கொடுப்பாங்க. அதை சாமர்த்தியமாக நம்ம வச்சுக்கணும். ஒரு பக்கம் போடும்போதே போட்டால் எத்தனையோ முறை கீழே போட்ட நாட்களெல்லாம் உண்டு. அந்த மாதிரி நிறைய பசங்க போட்டுட்டு இப்போவும் திட்டு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் அந்த ஞாபகம்லாம் வந்தது. உங்களுக்கு இந்த டெல்லி அப்பளம் பிடிக்குமான்றதே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கேருந்து வந்தோடனே வழக்கம் போல் இந்த ரிங் போடுற பீச்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ரிங் போடுற கேம் இருந்தது. இதை பார்த்தோன்னே விளையாடணும்னு தோணும் இல்லையா, எவ்வளோன்னு கேட்டேன். அவங்க வந்து அஞ்சு ரிங் வந்து ஐம்பது ரூபாய்க்கு சொன்னாங்க. நான் ஆறு ரிங் கொடுங்க, இல்லை ஏழு ரிங் கொடுங்கன்னு அந்த அவங்களும் கொடுத்தாங்க. இப்படி ஒரு ஒருத்தராக போட ஆரம்பித்தோம் பாருங்கள். நாங்கள் ஆனால் எதுவுமே எடுக்கலைங்க, சும்மா போட்டதோடு சரி. நம்ம ஒரு பக்கம் போட்டால் காற்றுக்கு அது வேறு ஒரு பக்கம் போகுது. லாஸ்ட்டாக சஞ்சய் சின்ன குழந்தையா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்தோம். அதோட ஃபோட்டோவும் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன் பாருங்கள். அப்போல்லாம் இந்த அப்பளம் ஸ்டால் கிட்டலாம் பார்த்திங்கன்னா பெரிய தார்பாய், அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ஷீட்டு இதெல்லாம் தான் தரையில் விரிச்சிருப்பாங்க. அதில் தான் நம்ம உட்காந்து அப்பளம் சாப்பிடணும். நடக்கும்போது பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் கூட தெரிக்கும். இப்போ நல்லா சேர்ஸ் போட்டிருக்காங்க, நம்ம உட்காந்துக்கலாம். எதுவுமே கிடைக்கலங்க, ஏமாற்றத்தோடு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். திரும்ப திரும்ப பார்த்திங்கன்னா அதே தான் வரும் நமக்கு. அப்பளம் ஸ்டால் இருக்குது, பஞ்சு மிட்டாய் இருக்குது, அப்புறம் இந்த மிளகா பஜ்ஜி இதெல்லாம் போடுறது பாருங்கள் எவ்வளோ சேர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஸ்டாலில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் நெல்லிக்காய் வந்து ஸ்வீட் நெல்லிக்காய் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. செர்ரி எல்லாம் இருந்தது. நம்ம வந்து எது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணுன்றதை வாங்கிக்கலாம்.
ஒவ்வொரு ஸ்டால்லேயும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு பாட்டு போட்டிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சத்தத்துக்கு கேட்கவே வேண்டாம், ரொம்ப சவுண்டாக தான் இருந்தது. இந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்குறாங்க, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு மசாஜர்னு சொன்னாங்க. என்னோடய தம்பி அதை பார்த்துக்கிட்டு இருந்தான். ப்ரைஸ்லாம் கூட கேட்டான். வெளி மார்க்கெட்டை விட இது ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் பார்த்துட்டு வாங்காமல் தான் வந்தோம். இந்த ஸ்டால் பாருங்கள், நம்மள நிறைய பேருக்கு பிடிச்ச நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் ஸ்டால். இது பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. இதுலேயும் சில மிட்டாய்லாம் நான் வாங்கினேன். ஆனால் அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. திரும்பவும் நான் கேம் செக்ஷன் தான் நாங்கள் வந்திருக்கோம். இதை பார்த்தோன்னே விளையாடணும். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஆறு டோக்கன் மாதிரி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்ம போடணும். கரெக்டாக அதில் என்ன நம்பரில் வருதோ இந்த ஆறையை வந்து போடணும். எந்தெந்த நம்பரில் வந்திருக்கோ, ஒரு சிலது நம்பர் கூட இல்லாமல் இருக்குது. அந்த நம்பரில் இருக்க கிஃப்ட் வந்து நமக்கு கிடைக்கும். நாங்கள் போட ஆரம்பித்தோம் பாருங்கள். அந்த பால் எந்த இடத்துலலாம் விழுந்ததோ அந்த நம்பரை கவுண்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கான கிஃப்ட் எடுக்கிறதுக்காக போயிருந்தார். அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு குட்டி ஃப்ளவர் பாட்ஸ் தான் கிடச்சிது. இந்த படத்தில் வரும் பார்த்திங்களா, சரோஜா தேவியோட சோப்பு டப்பா கிஃப்ட்டுன்னு, அந்த மாதிரி எங்களுக்கு இதுதான் கிடச்சிது. இருந்தாலும் விடலை, அடுத்து ஒரு கேமை விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டோக்கன் வாங்கிட்டு வந்து விளையாடணும். இப்போ என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ நம்ம பால் விழுந்ததோட நம்பர்லாம் கவுண்ட் பண்ணதில் டுவெண்ட்டி ஃபோர்னு வந்தது. அது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெட் பாட்டில் கிடச்சிது. பரவாயில்ல, இந்த பெட் பாட்டிலாவது கிடச்சிது. ரிங்கு போடும்போது எதுவுமே கிடைக்கல இல்லையா, அதை வாங்கிட்டு வேறு ஸ்டாலுக்கு போயிட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வெஜிடபிள் கட்டர். இது நம்மளாம் நிறைய பேர் வச்சுருந்துருப்போம். சரி, அவர் செய்கிறாரு அப்படின்றதுனால கட் பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன். அவர் எனக்கு கட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு அப்பளம் ஸ்டால் தான் வந்தது. இந்த இடத்துல தான் நாங்கள் அப்பளம் வாங்கினோம். பஜ்ஜி கூட நல்லா சூடாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வாங்கலை. வெறும் அப்பளம் மாத்திரம் தான் வாங்கினோம். பொரிச்ச அப்பளத்தோட ப்ரைஸ் வந்து ஒன்று வந்து எயிட்டி ருபீஸ். அதே பச்சை அப்பளமும் விற்றாங்க நல்லா கவரில் போட்டு. அது வந்து ஒரு பேக்கெட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அது நான் ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன். அதுவும் பொரித்து காமிச்சு நான் ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்பளத்து மேலே நல்லா மசாலாலாம் தூவி கொடுத்தாங்க. சேரில் உட்காந்து நிதானமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் நடந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கார்ன், ஸ்வீட் கார்ன் இருக்குது பாருங்கள், அங்கே போனோம். அங்கே நம்ம கேட்குற மசாலா டேஸ்ட் போட்டு நமக்கு கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நடந்துட்டு வந்தோம். வாங்க நீங்களும் பாருங்கள். செப்பல் ஸ்டாலுக்கு வந்தேன். செப்பல் வந்து நல்லா டிசைன் டிசைனாக ரொம்ப அழகழகாக இருந்தது. இது எதுவுமே என்னோடய காலுக்கு செட் ஆகாது. எனக்கு வந்து ரொம்ப சாஃப்டான செப்பல் தான் இருக்கணும். இதில் ஒரு குட்டி பொண்ணு வந்து அவளே பார்த்து அழகாக செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா, இந்த செப்பல் வேணும் அந்த செப்பல் வேணும்னு. அவகிட்ட பேசிக்கிட்டே அவளையும் வீடியோ எடுத்தேன். அதை முடிச்சுட்டு வந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்துட்டோம். இந்த இடத்துல ஃபுல்லாக ராட்டினம் தான் இருந்தது. அவ்வளோ ஒன்றும் ரஷ் இல்லை. நாங்கள் போனது சாட்டர்டே தான், இருந்தாலும் ரஷ் அவ்வளோவா இல்லை. அதனால் எல்லோரும் எந்த ராட்டினம் வேணுமோ அதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு போனாங்க. எனக்கு இதில் எதுவுமே நான் போக மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும். அதனால் வேடிக்கை மாத்திரம் பார்த்தேன். பசங்க போகிறத வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த குட்டி ட்ரெயினை பார்த்தோன்னே நம்ம எல்லாமே சின்ன வயசில் சுற்றின ஞாபகம் வந்தது. உங்களுக்கெல்லாம் இதில் ராட்டினத்துலலாம் போவீங்களா? உங்களுக்கு அப்படி போகிறதுனா எந்த ராட்டினம் பிடிக்கும் அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸிபிஷன் வந்ததும் இன்னொரு மறக்க முடியாத நினைவுகளில் ஃபோட்டோ ஸ்டுடியோ இருக்குங்க. இப்போ தான் நம்மக்கிட்ட மொபைல் இருக்குது, கேமரா வச்சுருக்கோம், நினச்சப்பெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறோம். அப்போல்லாம் அந்த மாதிரி எடுக்க முடியாது. எக்ஸிபிஷனில் ஃபோட்டோ ஸ்டுடியோ இருக்கும். அதில் நம்ம ஃபோட்டோ எடுத்ததும் நம்ம சுற்றி கொஞ்சம் நேரம் சுற்றியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி டைம்லேயே நமக்கு ஃபோட்டோ காப்பி கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு முறை பொருட்காட்சி வரும்போது நாங்கள் தவறாமல் ஃபோட்டோஸ் எடுப்போம். ஒரு ஒரு வயசு ஸ்டேஜ்லேயுமே எங்ககிட்ட அந்த மாதிரி ஃபோட்டோஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது எங்கள் பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொருட்காட்சி பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு வருவோம். என்னோடய அத்தையும் ரொம்ப ஆசையாக வருவாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் ஃபோட்டோ எடுத்ததை இப்போ பார்க்கும்போது எங்களுக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வரும், ரொம்ப ஆசையாக இருக்கும். நீங்கள் பொருட்காட்சிக்கு வந்தால் ஃபோட்டோ எடுப்பீங்களான்றதையும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க அப்படியே இந்த ராட்டினத்தெல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருக்கலாம். அங்கேருந்து வந்தால் கொலம்பஸ்னு சொல்லுவாங்க, அது அசுர தாலாட்டு இவ்வளோ பெருசாக சுற்றிட்டு இருந்தது. எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் சுற்ற போனாங்க. அதை பார்க்குறதுக்கே எனக்கு பயமாக இருந்தது. தள்ளி நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப ஸ்லோவாக தாங்க மூவ் ஆகும். நான் சும்மா வீடியோக்காக உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி காமிச்சிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க வந்திருக்க ஸ்டால் வந்து ஊறுகாய் செக்ஷன். இந்த ஊறுகாயெல்லாம் கூட நாங்கள் எதுவுமே வாங்கலை. நான் நெல்லிக்காய் மாத்திரம் கேட்டு வாங்கி டேஸ்ட் பண்ணேன். என்னோடய தம்பி ஒய்ஃப் வந்து சில்லி வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்க. அது காரம்லாம் இல்லை, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து தெருக்கூத்து மாதிரி வச்சு ஸ்ரீராம் ஃபைனான்ஸோட ஆட் போட்டுட்டு இருந்தாங்க. நான் கூட ஏதோ ஸ்டோரி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தேன். இது ஆடு தான், அதனால் அங்கேருந்து அப்படியே நகர்ந்துட்டோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் தாங்க இருந்தது. அடுத்த பக்கம் வந்து நிறைய கலை நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் வந்து கவர்மெண்ட்டோட ஸ்டால்ஸ் எல்லாமே நிறையா இருந்தது. அந்த பக்கம் நாங்கள் போகலை, இதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த எக்ஸிபிஷன் உங்களுக்கு பார்க்க பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு முறை போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது மே மாதம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நம்மளால் ஃபுல்லாக பார்க்க முடியாட்டி கூட நமக்கு பிடிச்ச ஸ்டாலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. பசங்களோட சேர்ந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தேன். நிறைய நிறைய சந்தோஷங்களோட அங்கேருந்து கிளம்பிட்டோம். Sanjayum Naanum Vlogs சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். என்னோடய சேனலில் இந்த மாதிரி vlogs இல்லாமல் வரும். அதே மாதிரி குக்கிங் வீடியோவும் இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். பேசிக்கிட்டே அப்படியே பார்க்கிங் வரைக்கும் வந்துட்டோங்க. அவ்வளோதான், இதோடு நாங்கள் கிளம்ப போகிறோம். இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.